அனைவருக்கும் வணக்கம். இந்திய நேரம் காலை 4:30 மணி. மருத்துவ பகுதி பதிவு 21/11/2025 வெள்ளிக்கிழமை. இது தொடர் வகுப்பு. அதனால் அருள் கூர்ந்து அறிமுக வகுப்பு நடத்திய பிறகு அனைவரும் வந்து கலந்து கொண்டால் புரியும். இப்போ இந்த தொடர் வகுப்பில் 25ஆம் பாடத்தை பற்றி கொஞ்சம் லேசாக பார்ப்போம். இதில் 47 பாடல்கள் இருக்கிறது. செல்வத்தில் செல்வம், செல்வத்தில் செல்வம், அருட்செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் இல்லை. அருட்செல்வம் என்று சொன்னால் அழியாதது, பொருட்செல்வம் அழியக்கூடியது. அப்போ அழியக்கூடிய செல்வம் யார்கிட்ட இருக்கும்? அறிவு குறைவான்ட்டு இருக்கும். அறிவு நேர்ந்தவங்ககிட்ட அருள் செல்வம் இருக்கும். அப்போ கேடில் விழுச்செல்வம், உடம்பை பாதுகாக்கிறது மிகப்பெரிய விஷயம். உடம்பு தான் ஆத்தலுக்கு மூலதனம், கேபிட்டல். இந்த மூலதனம், உடம்பு தான் மூலதனம். எல்லாத்தையும் புரிந்து கொள்வதற்கு மூலம்தான். அருளை புரிந்து கொள்வதற்கும் பொருளை புரிந்து கொள்வதற்கும் மூலதனம் தான். தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு மூலம்தான். ஆக நம்ம ஆரோக்கியம்தான் அடிப்படை. ஆரோக்கியம் மலிவாக கொடுக்க முடியும்னா அது இந்த புத்தகம் தான். உலகத்தில் எதுவும் கிடையாது. வாழும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணம் அடைவதில்லை. அதாவது அவன் வந்து அந்த உயிர் ஆற்றலை வந்து தக்க வைத்துக் கொள்கிறான். உயிரை பிரிச்சுட்டு வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. அப்போ உடல் தேவையில்லாமல் உயிரிலே வாழ முடியும்னா அந்த ஃபோட்டான் அளவில் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. அப்படின்னு தான் நம்ம பொருள் புரிந்து கொள்ள முடியும். நான் உயிர் என்பது ஒரு மிகப்பெரிய அணுவை விட சிறியது. அணுவை கூட பார்க்க முடியாது. அணுவை விட பல மடங்கு சிறியதான் உயிரணு. அது தொலைச்சிட்டு போகும் எல்லாத்தையும். அது வந்து காமா ஃப்ரீக்வன்சி மாதிரி. இப்போ காமா ஃப்ரீக்வன்சிக்கு எந்த தடையும் கிடையாது. அதாவது ஹை ஃப்ரீக்வன்சி விண்வெளியிலேயே அதோடு தொடர்புடையது தான் இந்த உயிர் ஃபோட்டான். அப்படி தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால இந்த ஃபோட்டான் வழியாக உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத கருத்து. இது quantum physics, quantum life physics. உயிர் இப்படித்தான் இயங்குகிறது. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கடும். வேதாந்தம் உலக நன்மை கருதி இந்த முக்கியமான கட்டுரையை யாருடைய மத உணர்வையும் புண்படுத்தாமல் உண்மையை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னு வெங்கடேசன் சொல்கிறார். வேதாந்தம் என்பதற்கு வேதத்தின் முடிவு என்று பொருள். அவை உபநிடதங்கள் என்று சொல்லப்படுகின்றன. 100க்கும் மேற்பட்ட உபநிடதங்கள் இருந்தாலும் தசோ உபனிஷத்துக்கள் என்று சொல்லப்படும் என்று கூறப்படும் 10 உபநிடதங்களே முக்கியமானது. அவை கீழ்கண்டவாறு விரிவடைகின்றன. ஞானம், ராஜம், பக்தி, காமம், கர்மயோகம். அதாவது பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம், ராஜயோகம். மேற்கண்டவற்றில் பக்தி யோகம் ஒன்றை தவிர மீத மூன்றில் தெய்வ நம்பிக்கை தேவையில்லை, தேவையற்றது. ஞான யோகத்தில் வெற்றி பெற்றவர்கள் பிரம்மசூத்திரம் எழுதிய வேதவியாசர், ஆதிசங்கர், ராமகிருஷ்ணர், ரமண மகரிஷி என்று விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். ராஜயோகத்தில் வெற்றி பெற்றோர் 11 சித்தர்களிலும் ஆரம்பித்து நூற்றுக்கணக்கானவர் உள்ளனர். இதில் பவகரி பாபா வாழ்ந்தவர். ராஜயோகத்தில் அடிப்படை பதஞ்சலி முனிவர் எழுதிய யோகசூத்திரங்கள். பக்தி யோகத்தில் வெற்றி பெற்றோர் 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இன்னும் பல்லாயிரம் கணக்கோர் ஆவார்கள். இதில் தெய்வ நம்பிக்கை முதன்மையாக இன்றியமை இருந்தது. கர்மயோகம் என்று சொல் எடுத்துக்கொண்டால், கர்மயோகம் என்று சொன்னால் தமக்கு இல்லாதான் தாழ் சேர்ந்தற் கல்லர் மனக்கவலை மாற்றல்றது என்ற குரல்படி தோல்வியும் வெற்றியும் ஆண்டவனுடைய கருணை என்று நினைத்து வாழ்ந்தவரும் நம் எல்லோருமே கர்மயோகிதான். இதை விவரமாக விவரிக்கின்றவர் பகவத்கீதை. மேற்கண்ட பட்டியலில் நிர்விகல்ப சமாதியை அடைகிறது. மேற்கண்ட பட்டியலில் சமாதி அடைகிறது. அடைவிக்கும் கல்வி ஞான யோகத்திலும் ராஜயோகத்திலும் மட்டுமே உண்டு. மேற்கண்ட பட்டியலில் நிர்விகல்ப சமாதியை அடைவிக்கும் கல்வி ஞான யோகத்திலும் ராஜயோகத்திலும் மட்டுமே உண்டு. பக்தி யோகமும் கர்மயோகம் சகுன பிரம்மம் என்று மட்டுமே சொல்ல முடியும். தேவர் குரலும் திருநான்மறைமுடியும் மூவரு தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். இது ஒரு தனிப்பாடல். திருவள்ளுவர் தேவரின் திருக்குறளும் 4 வேதங்களின் முடிவுகளும் என்று சொல்லப்படும் உபநிடதங்களும் சைவ சித்தாந்தத்தை பற்றி எழுதிய மூவரான அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் ஆகியோரின் தேவாரமும் 4000 திவ்ய பிரபந்தமும் திருக்கோவையார் என்ற நூலும் மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகமும் திருமூலர் எழுதிய திருமந்திரமும் ஒரே பொருளை உடையன என்று அந்த சுருக்கமாக சொல்லப்படுகிறது. மத உணர்வு மனிதன் உடன் பிறந்தது. அதை நாம் அடுத்த கட்டத்தில் விரிவாக பார்ப்போம். நன்றி.